நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். MS Generaltalkies சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கத்தரி செடியில் அதிக மகசூல் பெறுவதற்கான எளிய வழிமுறைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கத்தரி நடவு செய்த ஒரு 15 நாளைக்கு பிறகு பார்த்தோன்னா களைச்செடிகள்லாம் முளைச்சிருக்கும். அந்த களைச்செடிகளை வந்து நம்ம எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். களைச்செடிகளை எடுத்துட்டு மக்கிய தொழு உரம் பார்த்தோன்னா ஒவ்வொரு செடிக்கும் வந்து நம்ம போட்டு விடணும். அதற்கு அடுத்த 15 நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மறுபடியும் களைச்செடிகள்லாம் வந்திருக்கும். அந்த களைச்செடிகளை வந்து நம்ம எடுக்கணும். எடுத்துட்டு மண் வந்து பார்த்தீங்கன்னா செடிகளை சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக மண் வந்து அணைக்கணும். இந்த மண் வந்து எதுக்காக நம்ம அணைக்கிறோன்னா, செடிகள் வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அதாவது நடு நட்டு பார்த்தீங்கன்னா செடி நட்டு பார்த்தீங்கன்னா 30 நாள் ஆகிருக்கும். 30 நாளில் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அந்த பருவத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக மண் அணைப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து நல்லா களைச்சி வரும். பூக்கள் வந்து அதிகமாக பூப்பதற்கு வந்து நம்ம இந்த வழிமுறைகளை வந்து நம்ம பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் கத்திரியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தேங்கக்கூடாது. தண்ணி தேங்கிச்சுன்னா என்ன பார்த்தோன்னா செடிகள் வந்து பட்டு போவதற்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம் கத்திரி செடியை பொறுத்தவரையிலும். இந்த மாதிரி கத்திரி செடியை சுற்றி நம்ம அதிகமாக மண் அணைப்பதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சப்போஸ் மழை வந்து அதிகமாக பெஞ்சாலோ பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கினா கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாதிப்பை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம கத்திரி நடவு செய்து பார்த்தீங்கன்னா 30 நாள் ஆயிடுச்சு. 30 நாள் ஆயிடுச்சு. களைகளை வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். களைகளை எடுத்துட்டு மண் வந்து நல்லா அணைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி செடியை சுற்றி பார்த்தோன்னா மண் வந்து நம்ம அதிகமாக அணைக்கணும். ஏன்னா 30 நாள் ஆயிடுச்சு. 30 நாள் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அதனால் பார்த்தோன்னா தண்ணிக்கு வந்து நம்ம தேங்காமல் இருப்பதற்கும் செடிகள் வந்து நல்லா களைச்சி வருவதற்கும் பார்த்தோன்னா இந்த வழிமுறைகளை வந்து நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி நம்ம களைகளை எடுத்துட்டு பாருங்கள், தோட்டத்தில் களைகளை இந்த மாதிரி எடுத்துட்டு மண் வந்து எவ்வளோ அணைக்கிறோன்னு பாருங்கள். செடியை சுற்றி நிறைய மண் வந்து நம்ம அணைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மண் வந்து அணைச்சாச்சு. இது மக்கிய தொழு உரங்கள், மக்கிய தொழு உரம் இருந்ததுன்னா நம்ம சுற்றி மக்கிய தொழு உரங்களை வந்து நம்ம போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பார்த்தோன்னா நான் அந்த இது சத்துக்கள் வந்து கொடுக்க போகிறேன். அது எப்படி பார்த்தோன்னா அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வீடுகளில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய காய்கறி தோல், வெங்காயத்தோல், பழத்தோல்களை வச்சு நம்ம இந்த உரங்களை வந்து எப்படி கொடுக்கலான்னு பற்றி நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். இதை பார்த்தீங்கன்னா இந்த தோலை வந்து நம்ம தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு 5 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வடிகட்டி இந்த தண்ணியை கூட பார்த்தீங்கன்னா 3 மடங்கு பார்த்தோன்னா நம்ம தண்ணியை சேர்த்து செடிகளுக்கு வந்து நம்ம ஊற்றி விடணும். இந்த ஊற்றி விடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா சத்துக்கள் வந்து செடிகளுக்கு வந்து உடனே போகும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து அதிகமாக பூக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் தினந்தோறுமே பார்த்தோன்னா இந்த வழிமுறைகளை வந்து நான் பயன்படுத்திட்டே வரேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா அந்த செடிகளுக்கு வந்து அந்த தண்ணியை வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி விட்றேன். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுவதன் மூலம் பார்த்தோன்னா இலை வழியாக பார்த்தோன்னா சத்துக்கள் வந்து செடிகளுக்கு வந்து உடனே போகும். இதனால் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து அதிகமாக வைப்பதற்கு பூக்கள் அதிகமாக வச்சு மகசூல் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும்.
நாம் கொடுக்குற உரங்களை வந்து செடிகளுக்கு வந்து உடனே அதிகமாக நம்ம போகணும்னா என்ன வழிமுறைகளை நம்ம பயன்படுத்தணும்னா, அதாவது முதிர்ந்த இலைகள் இருக்கும், அந்த முதிர்ந்த இலைகள் எல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடணும். கட் பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம இளம் இலைகளுக்கும் பூக்களுக்கும் பார்த்தோன்னா சத்துக்களை வந்து அதிகமாக கிடைக்கும். இதனால் இந்த முதிர்ந்த இலைகள் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அதாவது பழுத்தா மாதிரி இருக்கும் அந்த இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதனால் பார்த்தோன்னா மகசூல் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும் கத்திரி செடியில். கத்திரி செடியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தேங்கக்கூடாது. 30வது நாள் பார்த்தோன்னா மண் வந்து கண்டிப்பாக நம்ம மண் வந்து அணைக்கணும். கத்திரி செடியில் செயற்கை உரம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டிஏபி உரத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ப்ளஸ் வேப்ப புண்ணாக்கு வந்து நம்ம சேர்த்து இதோட வந்து கலந்து தூவி விடணும். மண் அணைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கார்னர் பகுதியிலேருந்து வந்து நம்ம மருந்தை வந்து பயன்படுத்தணும். செடியுடைய மையப்பகுதியில் வந்து மருந்தை வந்து போடக்கூடாது. இந்த உரம் பார்த்தோன்னா செடி நட்ட 15வது நாள் இந்த உரத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்த 15வது நாள், அதாவது 30வது நாள் பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரம் அல்லது எஸ்எஸ்பி உரம், சூப்பர் பாஸ்பேட் உரம்னு சொல்லுவாங்க. இந்த உரத்தில் வந்து எதனா ஒரு உரத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த உரத்தை விட நம்ம வேப்ப புண்ணாக்கு வந்து கலந்து பயன்படுத்தணும். ஒவ்வொரு செடிகளுக்கும் பார்த்தீங்கன்னா 10 கிராம்லேருந்து 20 கிராம் வந்து நம்ம மருந்து வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த வீடியோவில் பார்த்தோன்னா தோட்டத்தில் வந்து எப்படி நம்ம களைகள்லாம் எடுக்கணும், அதுக்கு கத்திரி செடியில் கத்திரி நடுவில் வந்து பார்த்தோன்னா களைகள் எப்படி எடுக்கணும், அதிக மகசூல் பெறுவதற்கான வழிமுறைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்த்தோம். இந்த வீடியோவில் எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயனடைவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.